இன்னொரு முறை பாஜக கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அடிமை ஆட்சி மீண்டும் வந்துருச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு வாடகைக்கு தான் விடுவாங்க முன்னாடி வாடகைக்கு விட்டு வச்சிருந்தாங்க இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டையே பாஜகவுக்கு வித்துருவாங்க நம்முடைய உரிமைகளை மீட்கணும்னா கழக தலைவர் அவர்கள் அவருடைய பெருமையை பத்தி பேசும்போது நாம் அத்தனை பேரும் சொல்லுவோம் கழகம் சில தேர்தலில் தோத்திருக்கலாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கலாம் ஜெயிச்சிருக்கலாம் ஆனால் எந்த நிலைமையிலும் தான் நின்ற தேர்தல் அனைத்திலையும் வென்ற ஒரே தலைவர் உலகத்திலேயே ஒரே தலைவர் நம்முடைய கழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் என்ற பெருமையும் நம்முடைய கலைஞருக்கு தான் உண்டு ஆகவே நம்முடைய தலைவர் பத்தி பேசும்போது நம்ம சொல்லுவோம் தான் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு தாம் சந்தித்த அத்தனை தேர்தலையும் கழகம் சந்தித்த அத்தனை தேர்தலையும் கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் என்ற பெருமை நமக்கு உண்டு அந்த வெற்றி வாய்ப்புக்கெல்லாம் காரணம் இங்கே வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது நீங்கள் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது நீங்கள் இல்லாமல் கலைஞர் கிடையாது நீங்கள் இல்லாமல் நம்முடைய கழக தலைவர் கிடையாது நீங்கள் இல்லாமல் இந்த திராவிட மாடல் ஆட்சி கிடையாது இன்றைக்கி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பவள விழாவை கொண்டாடி இருக்கோம் இளைஞரின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறோம் மாவட்ட கழகத்தின் சார்பாக தலைமை கழகத்தின் சார்பாக ஒரு வருடம் மிகப்பெரிய நிகழ்ச்சியில் நடத்தணும் குப்பெருவிழாவை நடத்தணும் இளைஞரணியின் சார்பாக திமுக எழுபத்தஞ்சுன்னு அறிவு திருவிழாவை நடத்தணும் ஐந்து ஆண்டுகளை முடித்து இன்னைக்கு எழுபத்தி ஆறாவது ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு நடைபோட்டு கொண்டிருக்கிறது இந்த எழுபத்தி ஆறு வருஷத்தில் எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ சோதனைகள் எத்தனையோ நெருக்கடிகள் எத்தனையோ நெருப்பாடுகளை கழகம் இன்னைக்கு கடந்து வந்திருக்குன்னா அதற்கெல்லாம் காரணம் வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்கள் தான் இந்த எழுபத்தி ஆறு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் அதே வலிமையோடும் அதே இளமையோடும் இன்னைக்கு நம்ம மக்கள் பணியாற்றிட்டு இருக்கோம்னா இங்கே வந்திருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் நீங்க தான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் அந்த இருக்க காரணம் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கும் நீங்க தான் முழு காரணம்னு சொன்னால் அது மிகையாகாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய உழைப்பால தான் உங்கள் ஒவ்வொருத்தருடைய உழைப்பால் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய முழு ஆதரவை பெற்று நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலையில் உட்கார வச்சது இங்கே வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்க தான் அதற்கு காரணம் இன்னைக்கு தான் ஆட்சிக்கு வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று அன்றைக்கு இந்த மொதல் நாள்ல பொறுப்பேற்ற நாள் முதலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்றார் முதல் நாள் முதல் கையெழுத்து தேர்தல் தேர்தல் வாக்குறுதி நம்ம சொன்ன வாக்குறுதி மகளிருக்கு விடியல் பயண திட்டம் கட்டணம் இல்லா பேருந்து திட்டத்தை முதல் கையெழுத்தாக நம்முடைய தலைவர் அவர்கள் போட்டாங்க இன்னைக்கு அந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் எத்தனை மகளிர் பயன்படுத்திருக்காங்க தெரியுமா எத்தனை முறை பயன் அடைஞ்சிருக்காங்க தெரியுமா எட்நூத்தி ஐம்பது கோடி ட்ரிப்ஸ் அடிச்சிருக்கிறாங்க எட்நூத்தி ஐம்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி இன்னும் குறிப்பிட்டு சொல்லலாம் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பதிமூணு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டுருக்கிறாங்க ஒரு ஆய்வறிக்கையில் சொல்கிறாங்க இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க அப்படின்னு அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் மகளிர் விடியல் பயணத்திட்டம் தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதி முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தேர்தல் அறிக்கையில சொல்லலை முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆய்வுக்காக ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாரு அரசு பள்ளிக்கு போறாரு அங்கே ஒரு குழந்த சோர்வா உட்காந்துருக்கணும் அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறாரு ஏன் பா சோகமாக உட்காந்துருக்கேன் ஏன் சோர்வா உட்காந்துருக்கேன் என்ன ஆச்சு அப்படின்னு அந்த பையன் இங்கே சொல்றான் ஐயா நான் காலைலருந்து சாப்பிடல பசியாக இருக்கு அப்படின்னு முன்னெல்லாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலைல எழுந்து குழந்தைக்கு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க எப்படியும் மதிய சத்துணவு போடுவாங்க அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க சமாளிச்சுக்கோ அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க ஆனால் அனுப்பிச்சிட்டு அதே ஞாபகமாக இருப்பாங்க காலைல பையன் வெறும் வயத்தில் போனானே சாப்பிட்டானா படித்தானா தூங்கிட்டானா பசி மயக்கத்தில் எழுதியிருப்பானேன்னு நம்முடைய முதலமைச்சர் அன்னைக்கு அவர் அன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டார் இனிமேல் ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை அனைத்து அரசு பள்ளிகளையும் குழந்தைங்க காலையில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல தரமான காலை உணவு அதன் பிறகு தரமான கல்வி இன்னைக்கு வேலைக்கு போய் போகிற பெற்றோர்கள் அனைத்து பெற்றோர்களும் தாய்மார்களும் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு அனுப்புறாங்க குழந்தைய என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு வாழ்த்தி அனுப்புறாங்க ஒவ்வொரு நாளும் திங்கள் கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க சமீபத்தில் இந்த திட்டத்தை முதலமைச்சர் விரிவாக்கம் பண்ணார் எக்ஸ்பேன் பண்ணார் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்க்கும் விரிவாக்கம் செய்கிறேன்னு பண்ணார் அப்போ பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர் பேர் பகவான் சிங் அவர் சென்னைக்கு வந்திருந்தார் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களாக சந்திச்சு இந்த திட்டத்தை பத்தி கேட்டு அரசு அந்த திட்டத்தை பத்தி கேட்டு பாராட்டி பேசும்போது சொன்னார் இது மிக மிக சிறந்த திட்டம் கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டம் ஒவ்வொரு நாளும் எத்தனை குழந்தைங்க இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க பயன்பெறாங்க இனிமே அடுத்த வருஷத்துல இருந்து பஞ்சாப் திட்டத்தை இதே திட்டத்தை நான் விரிவு விரிவு செய்ய போறேன் அப்படின்னு சொன்னது யாரு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவான் சிங் அவர் ஒன்றும் நம்முடைய கூட்டணி கட்சி கிடையாது ஆம் ஆத்மி இயக்கத்தை சேர்ந்தவர் இப்படி அவர் வந்து பாராட்டிட்டு போறார் சரி குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சுட்டோம் பள்ளிக்கூடத்துல வந்து படிச்சா போதுமா பத்தாது அவங்க உயர்கல்வி படிக்கணும் ஸ்கூலுக்கு போனால் பத்தாது காலேஜுக்கு போனோம் அப்படின்னு நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டத்தான் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் அரசு பள்ளியில் படித்து எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி நீ போய் படி படிச்சின்னா உனக்கு மாசம் ஆயிரம் ரூபா ஊக்கத்தொகை கல்வி ஊக்கத்தொகையாக நான் தரேன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வரார் ஜி யாருன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியும் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அது பேர் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு எத்தனை சதவீதம் மாணவர்கள் கல்லூரிக்கு போகிறாங்க அப்படிங்கிறது அந்த கணக்கு தான் உயர்கல்வி சதவீதம் ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அது பார்த்தீங்கன்னா பல மா மாநிலங்களில் டபுள் டிஜர் கூட இருக்காது அதிகம் போனால் கேரளா மாநிலம் பத்துலேருந்து இருபது சதவீதக்குள்ளே வரும் ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு தான் ஜிஇஆரில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பெற்று இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு இந்த தமிழ் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க இந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்றதுக்கு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் தலைவர் அவர்கள் அதுக்கு தெலுங்கானா மாநிலத்துறை முதலமைச்சர் வந்திருந்தார் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் அவர் வந்து பாராட்டிட்டு இந்த திட்டத்தை பத்தி முதலமைச்சர் கேட்டுட்டு அவர் சொல்லிட்டு போனார் நிச்சயம் இது எல்லா மாநிலத்திலையும் விரிவலை செய்ய வேண்டும் அடுத்த கல்வியாண்டிலிருந்து தெலுங்கானா மாநிலத்தில் இந்த தமிழ் புதல்வன் புதுமை திட்டத்தை நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அப்படின்னு தெலுங்கானா மாநில முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார் இந்த திட்டத்தை இப்படி அனைத்து முதலமைச்சர்களும் அனைத்து மாநில மக்களும் பாராட்டுகின்ற ஒரு அரசாக ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அந்த முதலமைச்சரை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது இங்கே வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்கள் தான் அந்த புகழ் உங்களுக்கு தான் சேரும் எல்லாம் விட இந்த தமிழ் பொருளும் புதுமை திட்டம் தேர்தல் அறிக்கையில் அவன் சொல்லலை இன்னொரு திட்டம் தேர்தல் அறிக்கையில் சொன்னோம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும்னு சொன்னோம் ஆனால் ஆட்சி பொழுது என்ன நிதி சுமைன்னு உங்களுக்கு தெரியும் கோவிட் பெருந்தொற்று இருந்தது கிட்டத்தட்ட ஆறு மாதம் கோவிட் அந்த அந்த போர்லேயே போ முடிஞ்சு போச்சு அது தவிர கடும் நிதி நெருக்கடி அதிமுக ஆட்சியில் அவங்க வச்சுட்டு போட கடன் சுமை இருந்தாலும் எதிர்கட்சிகள்லாம் சொன்னாங்க இந்த திட்டத்தை நிச்சயம் இந்த அரசு நிறைவேற்றாது மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நிறைவேற்ற வாய்ப்பே இல்லைன்னா ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரங்கின் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டினார் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கிறார் இருபத்தி ஏழு மாதம் இன்னைக்கு இந்த டிசம்பர் மாசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி எட்டாவது மாதம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஆறாயிரம் ரூபா கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு மகளிருக்கும் அதுல சில குறைகள் இருந்துச்சு சில கம்ப்ளைண்ட் இருந்துச்சு எங்க பேர் விட்டு போச்சு அப்படின்னு உடனே முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு திட்டம் கொடுத்தார் முதலமைச்சர் முகாம்கள் நடத்தினார் அந்த முகாமில் பார்த்தீங்கன்னா இந்த உரிமை தொகையை கேட்டு தான் கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பது லட்சம் மனுக்கள் வந்தது நான் சட்டமன்றத்தில் அறிவித்தேன் முதலமைச்சர் சொன்னார் விடுபட்டு போனவர்களுக்கும் நிச்சயம் கொடுக்கப்படும் இனிமே அப்படின்னாரு வருகின்ற டிசம்பர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து அந்த விடுபட்டு போன மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஏற்கனவே ஒரு கோடிய பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்துட்டு இருந்தோம் இன்னைக்கு கூடுதலான மகளிரும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வாங்க இருக்கிறாங்க இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த ரெண்டரை வருஷத்தில் மட்டும் மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு இந்த மட்டும் கோடியே லட்சம் ரூபாய் அணை கட்ட கட்டி இருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் மூன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் அமைக்கும் பணி வடிகால் அமைக்கின்ற பணி அமைய செஞ்சு கொடுத்துருக்குறோம் கோழியனூர் ஒன்றியம் பில்லூரில் சுமார் எட்டரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உயர்மட்ட பாலம் கட்டி கொடுத்துருக்குறோம் இருபத்தி ஓரு சமூக நிதி போராளி போராளிகளுக்கு மணிமண்டபத்தை கட்டி கொடுத்தது நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக அரசு அதே போல ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு திருவுருவ சிலையை நம்முடைய அரசு தான் கட்டி கொடுத்து திறந்து வச்சிருக்கு விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரி எம்ஜிஆர் அரசு மகளிர் கல்லூரி ஆகியவற்றில் கூடுதல் கட்டிடங்களையும் நம்முடைய அரசு கட்டி கொடுத்துருக்கு இது போன்ற பல வளர்ச்சி திட்டங்களை இன்னைக்கு விழுப்புரம் தொகுதியில் நம்முடைய ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுத்திருக்கிறார் இது மாதிரியான பல்வேறு முற்போக்கான திட்டங்களால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக நம்பர் ஒன் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு பதினொன்று புள்ளி பத்தொம்பது சதவீத வளர்ச்சியோடு அதாவது டபுள் டிஜிட் இரட்டை இலக்க வளர்ச்சியை நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் இன்னைக்கு அடைஞ்சிருக்கு இதையெல்லாம் இந்த வளர்ச்சியெல்லாம் பொறுத்துக்க முடியாத ஒன்றிய பாஜக அரசு அதற்கு அடிமையான அதிமுகவும் இன்னைக்கு பல்வேறு வகையில் நம்முடைய அரசுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுத்துடலாமா அப்படின்னு பல்வேறு வழிகளில் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க நிதி உரிமையை பறிக்கிறாங்க மொழி உரிமையை பறிக்கிறாங்க கல்வி உரிமையை எப்படியாவது பறிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இந்த புதிய கல்வி நியூ எஜுகேஷன் பாலிசி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய வரி பகிர்வை கொடுப்போன்றாங்க இவன் ஒன்றிய அரசு சும்மா கொடுக்குற காசு கிடையாது தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசு கட்டியிருக்கக்கூடிய வரியை பிரித்து கொடுக்குற வேலை தான் ஒன்றிய அரசோட வேலை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்க முடியாதுன்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் ஓப்பனாகவே சொன்னார் மற்ற மாநிலங்கள்லாம் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குச்சு தமிழ்நாடு மட்டும் ஏத்துக்க மாட்டேங்குது நம்முடைய தலைவர் தெளிவாக சொன்னார் நீங்க புதிய கல்வி கொள்கை மூலமா மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள குறுக்கு வழியில் ஹிந்தி திணிப்பை கொண்டு வர முயற்சிக்கிறீங்க சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க பார்க்கறீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமா மீண்டும் நாம விரட்டி அடிச்ச குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர பார்க்குறீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தரலனாலும் பரவாயில்ல நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலோ எந்த காலத்திலையும் நான் தமிழ்நாட்டுக்குள்ள புதிய கல்விக் கொள்கையை நுழைய விட மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு சட்ட போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சரை பாராட்டுறாங்க அவங்களும் இன்னைக்கு புதிய கல்வி கொள்கையை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலோ என்ன என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலோ மற்ற மாநில முதலமைச்சர்கள் மற்ற மாநில மக்கள் பார்க்கறாங்க தமிழ்நாடு என்ன முடிவு எடுக்குது தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கிறாரு அவர் எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் பாராட்டுற விதமா நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்பட்டு இருக்கிறார் அது மட்டுமா டீலிமிடேஷன் கொண்டு வந்தாங்க அதை முத முதல்ல எதிர்த்து குரல் கொடுத்தது நம்முடைய தலைவர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதல் தான் முதல் கட்சியா எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துனால நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க எனவே அதை குறைச்சி நம்முடைய மாநில உரிமையை குறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க இன்னைக்கு எஸ்ஐஆர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையம் மூலமாக எனவே ஓரணியில் தமிழ் தமிழ்நாடுன்ற திட்டத்தின் கீழே முன்னெடுப்பின் கீழே ஏற்கனவே நம்முடைய உடன்பிறப்புகள் கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளுக்கும் சென்று ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வாக்காளரையும் ஒவ்வொரு மக்களையும் நீங்க நேரடியாக சந்திச்சிருக்கிறீங்க இது இன்னொரு வாய்ப்பு நம்முடைய பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு போய் சேர்த்து ஏன் நம்முடைய உதயசூரியன் சின்னத்துக்கு அவங்க வாக்களிக்கணும் ஏன் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிக்கணும் இன்னொரு முறை பாஜக கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அடிமை ஆட்சி மீண்டும் வந்துருச்சுன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டை இன்றைக்கி வாடகைக்கு தான் விடு விடுவாங்க முன்னாடி வாடகைக்கு விட்டு வச்சுருந்தாங்க இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டையே பாஜகவுக்கு வித்துருவாங்க நம்முடைய உரிமைகளை மீட்கணும்னா மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரணும் கழகம் ஏழாவது முறையாக ஆட்சிக்கு வரணும் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் அமரணும்னா இங்க வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்க அடுத்த மூன்று நான்கு கா நான்கு மாத காலம் களத்தில் இறங்கி உங்களுடைய பிரச்சார பணிகளை இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் சிலர் கருத்துக்களை இங்கே பதிய வைக்க வேண்டும் என்று இங்கே எழுதி கொடுத்திருக்கிறாங்க வளவனூர் பேரூரை சேர்ந்த திரு ராஜா அவர்கள் பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார் இந்தியாவில் வாழ்கின்ற மக்களில் ஆறு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க இந்தியாவோட மொத்த மக்கள் தொகையில் ஆறு சதவீதம் பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஆனால் தொழிற்சாலையில் பார்த்தீங்கன்னா வேலை செய்கின்ற பெண்களில் இன்னைக்கு நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் இந்தியாவிலேயே அதிகம் பெற்ற மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் அதாவது தமிழ்நாட்டு பெண்கள் தான் அதிகமான பாதுகாப்போடு இருக்காங்க அதிகமாக வேலை வாய்ப்பில் நாற்பத்தி மூணு சதவீத பேர் வேலை வாய்ப்பில் இருக்கிறாங்க ஐம்பது ஆண்டு கால திமுக செய்த முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த வெற்றி வேலை வாய்ப்பில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கல்வியிலும் பெண்கள் அதிகமாக சாதிப்பதும் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் அதுக்கு பல்வேறு திட்டங்கள் சொன்ன தோழியர் விடுதி புதுமை பெண் திட்டம் இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிருக்கு திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம் அதுல பெண்கள் தான் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு மேல் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் அடுத்து கோலியூர் கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த திரு எம் ரஜினிகாந்த் அவர்கள் ஏழைகளுக்கு இலவச வீடு இன்னும் அதிக அளவில் வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க குடிசை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும்னு நம்முடைய தலைவர் கலைஞர் தான் இந்தியாவிலே முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கினாங்க அந்த வாரியத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு கான்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்க ஆரம்பித்தோம் நம்முடைய கலை தலைவர் அவர்கள் இன்னைக்கு அந்த திட்டத்தை பெயர் மாற்றம் செஞ்சு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு உருவாக்கி அடுக்குமாடி குடி குடியிருப்புகளை ஏழைகளுக்கு தொடர்ந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுடைய வீடு கணவனை நிறைவேற்றும் விதமாக கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம் இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு ஒரு லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் இலக்க வச்சு இதுவரை தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது வீடு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கட்டிய வீடுகளுக்கு பட்டாவும் நம்முடைய தலைவர்கள் வழங்கி வராங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இந்த நாலரை வருஷத்துல இருபத்தி ஒரு லட்சம் பட்டாக்களை இன்னைக்கு நம்முடைய அரசு மக்களுக்கு வழங்கி அடுத்து வளவனூர் பேருடன் சேர்ந்த திரு ஆ முருகன் அவர்கள் கழக இளைஞரணியை வலிமையாக்க வேண்டும் சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்க வேண்டும்னு பலவனூர் பேரில் திரு முருகன் அவர்கள் எழுதியிருக்கிறாரு இதே குறிக்கோளோடு தான் கடந்த ஆறாண்டு பல முயற்சிகளை நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் இளைஞரணியின் சார்பாக மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் வார்டு அளவில் பூத் அளவில் இன்னைக்கு பொறுப்பாளர்களை நிர்வாகிகளை நியமனம் செஞ்சுட்டு இருக்கோம் முரசொல்ல தொடர்ந்து அறிவிப்பு வந்துகிட்டு இருக்கு நேற்று முன்தினம் நேற்று திருவண்ணாமலையில் ஒரு ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்கிறோம் வட மாவட்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நிர்வாகிகள் சந்திப்பு இந்தியாவிலேயே எந்த இயக்கத்திலையும் குறிப்பு எந் எந்த இயக்கத்துலையும் எந்த அணியிலும் இல்லாதவாறு ஒவ்வொரு இளைஞர் அணியில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் மட்டும் ஆஃபீஸ் பேரர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேரை நாம் நியமிச்சிருக்கிறோம் அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு சந்திப்பு வைக்கணும் தலைவர் நம்முடைய கழக தலைவரோடு ஒரு சந்திப்பு வைக்கணும்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் அதற்கான அறிவிப்பும் நேற்று தலைவர் வெளியிட்டிருக்கிறார் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வருகின்ற பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போல் அந்த சந்திப்பு நடக்க இருக்கின்றது அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞரணி எல்லாம் ஆஃபீஸ் பேரஸ் நிர்வாகிகள் அத்தனை பேரையும் நீங்கள் அத்தனை பேரும் அழைச்சிட்டு வந்து உங்கள் அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் அந்த சந்திப்புக்கு நீங்கள் வர வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் வரவேற்கின்றேன் அதே மாதிரி வருகின்ற நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தலைவர் அவர்களிடத்தில் நான் அடிக்கடி சொல்வதுண்டு நிச்சயம் அந்த வாய்ப்பு வழங்கப்படும் உரிய நேரத்தில் வழங்கப்படும் என தெரிவித்துக்கொண்டு இன்னும் நமக்கு கைகள் இருப்பது நான்கு மாதங்கள் தான் எனவே இப்போதே களப்பணியை தொடங்குங்க நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்துருக்குறாங்க வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு நிச்சயம் நாம் காலத்தில் சரியாக பணியாற்றணும்னா நம்முடைய பிரச்சார பணியை சரியாக செஞ்சோன்னா இரநூறு இல்லை இரநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் அதற்கான தொடக்கமாக இன்றைக்கு இந்த விழுப்புரம் தொகுதி இருக்க வேண்டும் தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த விழுப்புரம் தொகுதி வெற்றியை நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்